புதுசா சொல்லுங்க, புதுசா சொல்லுங்கன்னா என்னத்த சொல்றது? எனக்கு புரியலையே. என்னத்த புதுசா சொல்றது?
புதுசா புதுசா அண்ணா அண்ணா என்னத்த சொல்லுவாரு? அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணே. உங்களோட ஓட்டை தவிர உங்க ஃபேமிலியில உள்ள ஓட்டே உங்களுக்கு வராதாம்ல? இந்தியாவிலே அந்த ஓட்டு இல்லையாம்ல, லண்டன்ல இருக்காம்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அப்புறம் வரி ஏய்ப்பு பண்ணதுனால இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து பெனால்டி போட்டுருக்காங்களாம்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா நீங்க தான் நியாய நீதி நேர்மைன்னு பேசுற ஆளாச்சே, உங்களுக்கு போட்ட பெனால்டி பத்தி கொஞ்சம் பேசுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து நிஜமாலுமே சினிமாக்கு வந்து திரும்ப போயிட மாட்டீங்களா? அதாவது ஜனநாயகன் படம் அதுக்காக தான் வந்து ஒரு ட்ரைலருக்காக தான் வந்து இப்படி சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிஜேபி தான் வந்து செலவு பண்ணி இப்படி பஸ் எல்லாம் ரெடி பண்ணி உங்களை அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்காங்க, நீங்க ஜாலியா சுத்திட்டு இருக்கீங்க. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனோடனே அடுத்த படத்துக்காக போயிருவீங்கன்னு சொல்றாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. போவீங்களா போக மாட்டீங்களா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து படுதோல்வி அடைஞ்சாலும் திரும்ப வந்து இந்த டிவிக்கே இந்த கட்சி கொடி இந்த இதெல்லாம் நாங்க திரும்ப பார்க்க முடியுமா? ஏன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க, திமுக எதிர்த்து நிறைய பேர் வந்துட்டாங்க போயிட்டாங்க. சோ அந்த மாதிரி நீங்க இருப்பீங்களா இல்ல போயிருவீங்களா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொந்த காசை போட்டு வந்து கட்சி நடத்தல தொடங்கல, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்க படுதோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா வேஸ்ட் முடிவு பண்ணிடுவாங்க, அதனால செலவு பண்ண மாட்டாங்க. அப்ப நீங்க உங்க சொந்த கை காசு போட்டு நீங்க செலவு பண்ணுவீங்களா? அதாவது கட்சின்ற ஒண்ணு இருக்குமா? அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா புதுசா ஏதாவது பண்ணுவாரு புதுசா ஏதாவது பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு தற்குறிகள் நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. அவங்கள சொல்லியெல்லாம் தப்பே கிடையாது, ஒரு நம்பிக்கை அவ்வளவுதான். பட் உங்க மனசுல என்ன ஓடிட்டு இருக்கு, நீங்க உங்களோட பிளான் என்ன அப்படின்றது, நீங்க யார்கிட்ட சிக்கி இருக்கீங்கன்றதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லுங்கண்ணே, அப்பதான் தெரியும். இப்படியே வந்து மைக் ரிப்பேர் அது ரிப்பேர் ரிப்பேர் ஓடிட்டே இருந்தீங்கன்னா ஓப்பனா பேசுங்கண்ணே, அப்பதான் உங்க மக்களுக்கெல்லாம் தெரியும், உங்க உங்களுடைய அணில் குஞ்சுகளுக்கெல்லாம் அப்பதான் தெரியும். புரியாம சுத்திட்டு இருக்காங்களே, ஓப்பனா சொல்லுங்கண்ணே, நாங்க இருக்கோம், தைரியமா பேசுங்க.